தமிழகத்தில் மிக அதிக பிரசித்தம் இல்லாத ஒரு கீரையாக இந்த வெந்தயக்கீரை இருந்தாலும் கூட வட இந்தியாவில் அதிகமான கோதுமை சார்ந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது கோதுமை அதிகமான நார்ச்சத்து தேவை அப்படிங்கிறதுனால அந்த கோதுமையில் செய்யக்கூடிய ரொட்டிகளில் இந்த வெந்தயக்கீரையை அரைத்து ஒன்றாக மாவாக பிசைந்து சுடுகின்ற ரொட்டிகள் ரொம்ப பிரபலமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பொதுவாக நம்ம ஊரில் இந்த சப்பாத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு வெறும் கோதுமை மாவை மட்டும் செய் வைத்து செய்யக்கூடிய உணவாக இருக்கும். ஆனால் வட மாநிலங்களில் பார்க்கும்போது ஸ்டஃப்டு சப்பாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே இந்த வெந்தயக்கீரையை வதக்கி அதை உள்ளே வைத்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம், அதுவே ஒரு சைட் டிஷ்ஷாக வைத்து சாப்பிடுகின்ற வழக்கம் மிக அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். வெந்தயக்கீரையுடைய தலையான மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவது தான். இன்றைக்கி சர்க்கரை நோய் யாருக்கெல்லாம் கட்டுப்படாமல் இருக்கோ அல்லது சர்க்கரை நோய் கட்டுப்பட வேண்டும், அதிக மருந்து அற்று அதிக இன்சுலின் ஊசியற்று உணவை கொண்டே சர்க்கரை நோயை நான் கட்டுக்குள் வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் நினைக்கக்கூடியவங்க நம்ம யார் இருந்தாலும் தினசரி ஒரு நூறு கிராம் வெந்தயக்கீரையை குறைந்தது வாரத்துக்கு மூன்று முறை சாப்பிடுங்க.